அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அர்ஜுனனுக்கு காண்டீபம் எப்படி வந்து கிடைத்தது, இதனுடைய சக்திகள் என்ன, அதேபோல் அர்ஜுனன் வந்து சிறந்தவரா இல்லை கர்ணன் சிறந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் இந்த மகாபாரதத்தில் உள்ள கேரக்டர்ஸ் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிறது பேரை வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாபாரதத்தினுடைய கதைகள் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதற்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அர்ஜுனன் என்றதுமே அவனது கையில் உள்ள வில் நினைவுக்கு வரும். அதேபோல் வில் வித்தையில் மிகவும் உயர்ந்தவன் அர்ஜுனன். இந்த வில்லினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா காண்டீபம். இதனால் அர்ஜுனனுக்கு காண்டீபன் என்ற பெயர்களானது உண்டு. இதை கொண்டே வந்து பார்த்திங்கன்னா அவன் குருசந்திர யுத்தத்தில் வந்து கௌரவர்களை வந்து வென்றான். இந்த காண்டீபம் அவனுக்கு எப்படி கிடைத்தது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். சுவேதன் என்ற மகாராஜா சில கோரிக்கைகளுக்காக நூறு ஆண்டுகள் ஒரு யாகம் செய்தார். யாகத்தீயில் நெய் விடப்பட்டது. தீ கடவுளாகிய அக்னி தேவன் இதை குடித்து குடித்து மந்தகதியாகி விட்டான். மந்த நோய் தீர வேண்டுமானால் தனது ஆக்ரோஷத்தை வந்து பார்த்திங்கன்னா யார் மீதாவது காட்ட வேண்டும் என்ற நிலைகளானது ஏற்பட்டது. அவன் ஒரு அந்தணன் போல் வந்து பார்த்திங்கன்னா வேடமிட்டு அர்ஜுனனிடம் வந்தான். அர்ஜுனா, எனக்கு பசிக்கிறது, உணவு தாயேன் என்றான். அவன் நெருப்பு கடவுள் என்பதை அறியாத அர்ஜுனனும் உணவளிப்பதாக வாக்கு கொடுத்து விட்டான். அப்பொழுது எனக்குரிய உணவு காண்டவனத்தில் இருக்கிறது என அந்தணர் கூறவே அந்த வனத்தை வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்ற வேண்டிய நிலைகளானது ஏற்பட்டது. உடனே அக்னி தேவன் தன்னிடம் இருந்த பிரம்ம தனுசுவாகிய காண்டீபத்தையும் அதே போல வெள்ளை குதிரைகள் பூட்டிய அழியாத தேர் ஒன்றையும் கொடுத்தான். கண்ணபிரான் தேர் செலுத்த அர்ஜுனன் அதில் ஏறி சென்றான். இந்திரனுக்கு சொந்தமானது அந்த வனம். அதை காக்க அர்ஜுனனுடன் இந்திரன் போராடினான். ஆனால் அவனை வென்ற அர்ஜுனன் அந்த காட்டில் இருந்த அரக்கர்களையும் கொன்றான். பின்னர் அந்தணர் வேடத்தில் இருந்த அக்னி தேவன் காண்டவ வனத்திற்குள் நுழைந்தான். தீப்பற்றி எரிந்தது. அந்த காட்டை தனக்கு உணவாக்கி கொண்டான் அக்னி. இப்படியாக அர்ஜுனனுக்கு பெயர் சொல்லும்படியான ஒரு ஆயுதமும் வந்து கிடைத்தது. பங்காளிகளுக்குள் மூண்ட விரோதம் பாரத போராய் உருவெடுத்து உலகில் நீ நீதியை வந்து பார்த்திங்கன்னா நிலைநாட்டியதே மகாபாரதம் என்னும் இதிகாசம். இந்த குருசந்திர போரை தலைமையேற்று நடத்தியது ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவார். மகாபாரதத்தில் பாண்டவர்களினுடைய வெற்றிக்கு முக்கிய காரணமாய் இருந்தது அர்ஜுனன்.
அதேபோல் கௌரவ சேனையினுடைய மிக முக்கிய வீரனாய் விளங்கிய மாவீரன் கர்ணன். அர்ஜுனன் மற்றும் கர்ணன் இருவரில் யார் சிறந்த வீரன் என்பது யாராலுமே வந்து பார்த்திங்கன்னா கணிக்க முடியாத ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இருவரினுடைய வீரமே எல்லையற்றது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இருப்பினும் கிருஷ்ணருடைய உதவியின் மூலமாக அர்ஜுனன் தன்னுடைய மூத்த சகோதரனான கர்ணனை வந்து பார்த்திங்கன்னா போரில் வந்து கொன்றார். அதேபோல் போரில் இவர்கள் இருவருமே புரிந்த சண்டையை கண்டு மூலகும் அஞ்சி நடுங்கியது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இருவருமே சகல அஸ்திரங்களையும் கற்று தேர்ந்த மாவீரர்களாய் இருந்தனர். இருவரில் யார் வீரத்தில் சிறந்தவர்? அனைத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா மூலப்பொருளான கிருஷ்ணருக்கு இதற்கு பதிலளிக்க இயலாதா என்ன? போரில் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனை விட கர்ணனே சிறந்தவர் என கிருஷ்ணர் கூறிய நிகழ்ச்சி ஒன்று உள்ளது. அதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது கர்ணன் வந்து பார்த்திங்கன்னா பாண்டவர்களில் மூத்தவரான கர்ணன். இந்த உண்மை அவருடைய இறப்பிற்கு பிறகே உலகம் அறிந்தது. திருமணத்திற்கு முன்பு குந்தியினுடைய விளையாட்டினால வந்து பார்த்திங்கன்னா சூரிய தேவனினுடைய அருளால் பிறந்தவர் கர்ணன். வீரத்தில் அர்ஜுனனை மிஞ்சிய கர்ணன் தானத்தில் தர்மங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சினார். கர்ணனை போல தானம் செய்ய மூவுலகிலுமே யாரும் இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கொள்வர். அனைத்திற்கும் மேலாக தன் உடன் பிறந்த கவசத்தை இந்திரன் சூழ்ச்சியாக தானம் கேட்டபோது உண்மை யாதென அறிந்தும் கவசத்தை அறுத்து கொடுத்து அழியா புகழ் பெற்றவர் சூரியபுத்திரன் கர்ணன். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கர்ணன் ஏங்கியது தன் திறமைக்கான அங்கீகாரத்தை தான். அந்த அங்கீகாரத்தை அளித்த துரியோதனனுக்காக தன் உடன் பிறந்தவர்களையே எதிர்த்து இறுதியில் தன் தம்பி அர்ஜுனன் கையாலே வந்து பார்த்திங்கன்னா மடிந்தார். பாண்டவர்களில் மூன்றாவதாக பிறந்தவர் தான் அர்ஜுனன். இந்திரனினுடைய மகனான இவரே பாண்டவர்களினுடைய வெற்றிக்கு முக்கிய காரணமாய் அமைந்தவர். அதேபோல் வில்லுக்கு விஜயன் என்பார்கள். அதுபோலவே வந்து பார்த்திங்கன்னா வில்லாற்றல் என்றால் முதலில் ஞாபகம் வருவது அர்ஜுனனாக தான் இருக்கு. இவர் வந்து பார்த்திங்கன்னா கற்காத வித்தைகள் இல்லை, பெறாத அஸ்திரங்களும் இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். சிவபெருமானுடைய போர் புரிந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்ற அர்ஜுனன் போரில் எண்ணற்ற கௌரவ சேனையை வந்து பார்த்திங்கன்னா அழித்தார். ஆனால் கர்ணனுடனான அர்ஜுனனின் போர் என்பது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருக்கு. காரணம், வில்லாற்றலில் அர்ஜுனனுக்கு இணையான, சொல்ல போனால் அர்ஜுனனை மிஞ்சிய வில்லாற்றல் மாவீரன் கர்ணனிடம் வந்து பார்த்திங்கன்னா செறிந்திருந்தது. போருக்கு முன் பீஷ்மருக்கும் கர்ணனுக்கும் இடையே ஏற்பட்ட பூசலால் பீஷ்மர் களத்தில் இருக்கும் வரைதான் போர்க்களத்திற்குள் பிரவேசிக்க மாட்டேன் என சபதம் எடுத்தார் கர்ணன். சிகண்டியினுடைய உதவியுடன் வந்து பார்த்திங்கன்னா பீஷ்மரை வீழ்த்தினார் பாண்டவர்கள். அதன் பின் துரோணாச்சாரியை வந்து பார்த்திங்கன்னா சேனாதிபதியாக்கி போரை வந்து தொடர்ந்தனர் கௌரவர்கள். பீஷ்மரினுடைய வீழ்ச்சிக்கு பின் போரினுடைய பதினோராவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா சல்லியனை வந்து தேரோட்டியாக கொண்டு போர்க்களத்திற்குள் பிரவேசித்தார் கர்ணன்.
தான் வாழ்நாள் முழுவதும் காத்திருந்த வாய்ப்புகளுக்காக அர்ஜுனனுடன் போர் புரிய தொடங்கினார். கர்ணன் மற்றும் அர்ஜுனனுக்கு இடையே நடந்த போரினை பார்க்க அனைத்து தேவர்களும் வந்து பார்த்திங்கன்னா துடித்தனர். ஏனெனில் இந்த இரண்டு அதிரதர்களும் புரியக்கூடிய போர் மூவுலகையுமே வந்து பார்த்திங்கன்னா நடுநடுங்க வைத்தது. அதிரதன் என்னும் பட்டம் அனைத்து வீரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிடைத்து விடாது. எவர் ஒருவர் அறுபதாயிரம் வீரர்களை தனி ஆளாய் எதிர்கொண்டு வீழ்த்தக்கூடியவரோ அவர்களுக்கே அதிரதன் என்னும் பட்டம் வழங்கப்படும். கர்ணன் மற்றும் அர்ஜுனனினுடைய வில்லாற்றல் கண்டு அனைத்து தேவர்களும் மெய்சிலிர்த்து போயினர். துரோணரின் மரணத்திற்கு பிறகு கர்ணன் சேனாதிபதியாக பொறுப்பேற்று போர் புரிந்த போரினுடைய பதினோரு மற்றும் பதினேழாவது நாட்களே வந்து பார்த்திங்கன்னா கர்ண பருவம் என்று அழைக்கப்படுகிறது. போரினுடைய பதினோராவது நாளே கர்ணன் அர்ஜுனன் தவிர்த்து ஏனைய பாண்டவர்களை வந்து தோற்கடித்து விட்டனர். ஆனால் தன்னுடைய தாய் குந்தைக்கு அர்ஜுனனை தவிர்த்து வேறு எந்த பாண்டவரையுமே வந்து பார்த்திங்கன்னா வதைக்க மாட்டேன் என கொடுத்த வாக்கிற்காக அவர்கள் யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா கொல்லவில்லை. போரினுடைய பதினேழாம் நாள் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் மற்றும் இருவருமே ஒருவர் மீது ஒருவர் அம்பு மலைகளை வந்து பொழிந்து கொண்டிருந்தனர். இவர்கள் இருவருடைய ஆற்றலை கண்டு தேவர்கள் வியந்தனர். போரில் அர்ஜுனன் வந்து பார்த்திங்கன்னா எய்த அனைத்து அம்புகளையுமே கர்ணன் எளிதாக வந்து உடைத்தார். ஆனால் அர்ஜுனனுமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமானவர் கிடையாது. தன்னுடைய அஸ்திரங்களின் மூலமாக கர்ணனை நிலைகுலைய செய்தார். அர்ஜுனன் விடக்கூடிய ஒவ்வொரு அம்புமே வந்து பார்த்திங்கன்னா கர்ணனினுடைய தேரை முப்பது அடி தூரம் வந்து தள்ளியது. அதே சமயங்களில் கர்ணன் எய்த அம்புகள் அர்ஜுனனுடைய தேரை பத்து அடிகள் மட்டுமே வந்து தள்ளியது. மேலுமே அர்ஜுனன் கர்ணனினுடைய ரதத்தை முப்பது அடி தூரம் வந்து பார்த்திங்கன்னா நகர்த்திய போது அமைதி காத்த கிருஷ்ணர் கர்ணன் தங்களுடைய ரதத்தை பத்து அடி தள்ளிய போது சபாஸ் கர்ணா என்று பாராட்டினார். இதை பார்த்த அர்ஜுனனுக்கு தன்னை புகழாமல் கர்ணனை ஏன் கிருஷ்ணர் ஏன் இப்படி வந்து புகழ்கிறார் என்ற குழப்பங்களானது ஏற்பட்டன. பார்த்தனின் குழப்பத்தை வந்து அறிந்த நாராயணன், அர்ஜுனா, உன் மனக்குழப்பம் எனக்கு நன்றாக புரிகிறது. நீ கர்ணனுடைய தேரினை முப்பது அடிகள் தள்ளினாய். ஆனால் கர்ணன் நமது தேரினை பத்து அடிகள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளினான். இருந்துமே வில்லாற்றலில் அவனே சிறந்தவன். ஏனெனில் வந்து பார்த்தீங்கன்னா அவனது ரதத்தில் அவன் மட்டுமே இருக்கின்றான். ஆனால் நமது ரதத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னோடு நான் இருக்கின்றேன். அது மட்டுமின்றி உன் சகோதரன் பீமன் ஆஞ்சநேயரிடம் இருந்து பெற்ற வரத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா உனது ரதத்தினுடைய கொடியில் ஆஞ்சநேயர் வீற்றிருக்கின்றார். எனவே அவரது பலமும் எனது பலமும் சேர்ந்து உன் ரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கிறது. இருப்பினுமே கர்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நமது ரதத்தை தள்ளுகின்றான் என்றால் அவனுடைய வில்லாற்றல் பாராட்டுக்குரியது தானே என்று கூறினார். இதனை கேட்ட அர்ஜுனனும் கர்ணனினுடைய வீரத்தை வந்து பாராட்டினார்.
அர்ஜுனனை விட ஆற்றல் அதிகம் இருந்துமே அதர்மதத்தினுடைய புறம் நின்றதுனால கர்ணன் போரில் மரணம் அடைந்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் வாழ்நாள் முழுவதுமே பெற நினைத்த அங்கீகாரங்கள் அவருடைய மரணத்திற்கு பின் தான் வந்து கிடைத்தது. ரதத்தில் சாரதி இல்லாமல் தேர் சக்கரம் சேரில் மாட்டிக்கொண்டு கற்ற வித்தைகள் அனைத்துமே மறந்து போர்க்களத்தில் நிற்கும் பொழுதுதான் அர்ஜுனனால கர்ணனை வந்து பார்த்திங்கன்னா கொல்ல முடிந்தது என்றால் அதுவே அவருடைய வீரத்திற்கு கிடைத்த அங்கீகாரங்களாகும். அதேபோல் வீரம், ஆற்றல், நல்ல உள்ளம் என அனைத்துமே இருந்தாலுமே தவறான பாதையில் வந்து பார்த்திங்கன்னா பயணித்ததுனால மரணமே முடிவு என்பது மாவீரன் கர்ணன் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடமாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.